மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் மேட்டு நிரேத்தான். என்னுடைய பேர் சி சுப்பையா. நான் ஓய்வு பெற்ற அதிகாரி. எங்கள் ஊரில் வந்து ஆதி ஐயனாரும் துர்க்கையம்மன் கோயிலும் கிராம தெய்வங்கள். இதுக்கு வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குன்னு எங்களுக்கு கடிதம் மூலம் அறநிலையத்துறையிலேருந்து எங்களுக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் அவங்ககிட்ட போய் அணுகி ஆர்டர் கேட்டால் அந்த ஆர்டரில் வந்து ரெண்டு கோயில்களுக்குமே வந்து எந்த விதமான தனிப்பட்ட முறையில் மரியாதை கிடையாதுன்னு ஒரு உத்தரவு போ ரெண்டு கோயிலுக்குமே சேர்த்து கொடுத்தாங்க. சேர்த்து கொடுத்தது அடிப்படையில் வந்து வாடிப்பட்டி வட்டாட்சியர் தலைமையில் வந்து ஒரு சமாதான கூட்டம் நடந்துச்சு. அந்த சமாதான கூட்டத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து திருவிழா நடத்துறதுக்கு சம்மதிச்சிட்டான். திருவிழா சம்மதித்து நடத்துனதுக்கு பின்னால் அந்த ஹெச்ஆர்னுடைய அறநிலையத்துறையில் கொடுத்துருக்கக்கூடிய உத்தரவுப்படி தனிப்பட்ட நபருக்கு எந்த நபருக்கும் மரியாதை இல்லாமல் சாமி கும்பிட்றதுக்கு உத்தரவு போடுறேன் அதனால் அப்படின்னு சொன்ன உடனே அதில் மரியாதை வாங்குறவங்க கூட்டத்தை புறக்கணிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னால் அவர் உத்தரவு போடுறாரு, முத்த ம மரியாதை இல்லாமல் சாமி கும்பிட்றதுக்குத்தான் திருவிழா நடத்துறதுக்குத்தான் வழிய மற்றபடி வந்து ம மரியாதை கிடையாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி உத்தரவு போட்டார். அவங்க மீறி போய் கோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அந்த உத்தரவில் பழைய பாரம்பரிய முறைப்படி திருவிழா நடத்துறதுக்கு அனுமதி வழங்கப்படுகிறதுன்னு வந்து மதுரை ஹைகோர்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன உத்தரவுங்கிறது இந்த நிமிஷத்தில் வரைக்கும் எதுவும் சொல்லலை. அதனால் இப்போ திரும்ப வட்டாட்சியரை அணுகி அவங்க வந்து மற்ற சமுதாய அஞ்சு சமுதாய மக்களை புறக்கணித்து திருவிழா நடத்துறதுக்கான எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வட்டாட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போகும்போது கோர்ட்டிலேருந்து எனக்கு எந்த விதமான உத்தரவு வராதனால நான் உத்தரவு வந்ததுக்கு பின்னால் தான் உங்களுக்கு சரியான முடிவு சொல்ல முடியும். அது வரைக்கும் யாரும் எந்த இதுவும் செய்யக்கூடாதுதான் என்னுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் அவரை சந்தித்து அவர்கிட்ட மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். சுப்பையா.